சேமியா வச்சு உப்புமா பண்ணி சாப்பிட்ருப்பீங்க, இட்லி பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா? அந்த இட்லி வந்து நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப் சேமியா எடுத்திருக்கேன். இந்த சேமியா வந்து வறுக்காத சேமியா. இதை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறது வரை வறுத்து எடுக்கணும். இப்போ சேமியா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே பேனில் வந்து மெஷரிங் கப்புக்கு கால் கப் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவை வந்து நல்லா வாசம் வர்றது வரை வறுக்கணும். வறுத்துட்டு இதையும் நம்ம சேமியா வறுத்து வச்சுருக்கிறது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ ரவையை போட்டாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ அதே பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கேஷ்யூ போட்டிருக்கேன். கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் நல்லா செவந்து வர்றது வர நல்லா வறுக்கணும். இல்லைன்னா சவு சவுன்னு இருக்கும், வாயில் கடிபடும் போது ஒரு மாதிரி இருக்கும். இப்படி நல்லா வறுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வாயில் கடிபடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா செவந்து வந்துட்டு இதை வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியா கூட போடணும். மெஷரிங் கப்புக்கு அரை கப் தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிரை போடணும். போட்டுட்டு இந்த சேமியா தயிர் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. இது நல்லா ஊறி வரணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இட்லி குக்கரில் வந்து தண்ணி வச்சுக்கிடுங்க. அது வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சேமியா கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சோடா போட்டிருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப தேவைப்படாது. அரை டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது வந்து எந்த பதத்தில் இருக்கணும்னு இதே மாதிரி தான் இருக்கணும். இட்லி ஊற்றுறதுக்கு இப்போ ரெடி ஆயிட்டு. இட்லி தட்டில் வந்து எல்லா தட்டுலையும் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லி வந்து ஒட்டாமல் ஈஸியாக எடுக்கும்போது வரும். எல்லா தட்டுலையும் இப்போ இட்லி வந்து ஊற்றிடலாம். முக்கால் கப் சேமியாவும் கால் கப் ரவையும் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து ஏழு இட்லி வந்திருக்கு. உங்களுக்கு எவ்வளோ இட்லி வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து சேமியாவை கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இப்போ இட்லி தட்டில் வந்து எல்லாம் ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. இட்லி குக்கர்லையும் தண்ணி வந்து கொதித்து வர ஆரம்பிச்சிட்டு இட்லி தட்டை வந்து உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சுட்டு அதை மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இட்லி வந்து சூப்பராக வெந்து வந்துட்டு. இப்போ நான் உங்களுக்கு வெளியே எடுத்து காட்டுறேன். இது வந்து சுட சுட சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கேஷ்யூலாம் வாயில் கடிபடும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சட்னி, சாம்பார் எது கூட வேணாலும் நீங்கள் சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் இட்லி எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி இட்லி தோசையே சாப்பிட்டுட்டு இருந்தால் ரொம்ப போர் அடிக்கும். அதுக்கு இப்படி வித்தியாசமாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.